بسم الله الرحمن الرحيم.
யார் அல்லாவிடத்தில் மிக நெருக்கத்திற்குரியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ முதலில் சலாம் கூறுபவர். ஆப்ஷன் பி உண்மையை பேசுபவர். ஆப்ஷன் சி நீதியாக நடப்பவர். விடை ஆப்ஷன் ஏ முதலில் சலாம் கூறுபவர். யாருக்கு சொர்க்கத்தில் முத்தாலான ஒரு மாளிகை உள்ளது என்று நற்செய்தி கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ கதிஜா ரழியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் பி ஃபாத்திமா ரழியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் சி ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் ஏ கதிஜா ரழியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர்கள் யாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ அண்டை வீட்டாரே. ஆப்ஷன் பி உறவினர்களே. ஆப்ஷன் சி அனாதைகளே. விடை ஆப்ஷன் ஏ அண்டை வீட்டாரே. எவர்கள் மறுமை நாளில் மக்களிலேயே நீண்ட கழுத்து உடையவராக இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ தொழுபவர்கள். ஆப்ஷன் பி பாங்கு சொல்பவர்கள். ஆப்ஷன் சி குர்ஆன் ஓதுபவர்கள். விடை ஆப்ஷன் பி பாங்கு சொல்பவர்கள். உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்பே எதை செய்யச் சொல்லி அல்லாஹ் கூறுகிறான்? ஆப்ஷன் ஏ தர்மம். ஆப்ஷன் பி ஹஜ். ஆப்ஷன் சி நல்ல அமல்கள். விடை ஆப்ஷன் ஏ தர்மம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் பி கதிஜா ரழியல்லாஹு அன்ஹா. ஆப்ஷன் சி ஹஃப்ஸா ரழியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் பி கதிஜா ரழியல்லாஹு அன்ஹா. குர்ஆனில் 55வது அத்தியாயம் எது? ஆப்ஷன் ஏ சூரா யாசீன். ஆப்ஷன் பி சூரா அன்னூர். ஆப்ஷன் சி சூரா அர் ரஹ்மான்.
விடை ஆப்ஷன் சி சூரா அர் ரஹ்மான். குரானில் எந்த இறைத்தூதரின் பெயர் அதிகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி அலைஹி வஸ்ஸலாம். ஆப்ஷன் பி முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஆப்ஷன் சி மூசா நபி அலைஹி வஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி மூசா நபி அலைஹி வஸ்ஸலாம். விசாரணை செய்யப்படும் மறுமை நாள் அன்று எந்த உறுப்பிற்கு முத்திரையிட்டு விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ கண்கள், ஆப்ஷன் பி இதயங்கள், ஆப்ஷன் சி வாய்கள். விடை ஆப்ஷன் சி வாய்கள். சொர்க்கவாசிகளுக்கு யார் பணிவிடை செய்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ பெண்கள், ஆப்ஷன் பி ஜின்கள், ஆப்ஷன் சி சிறுவர்கள். விடை ஆப்ஷன் சி சிறுவர்கள்.